ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. வைதிகமும் தமிழும். கரிகால சோழனின் சாசனம் ஒன்று இருக்கிறது. அது நல்ல சம்ஸ்கிருத பாஷையில் அமைந்திருக்கிறது. பாத்ரா கலித வேதானாம் சாஸ்திர மார்கானுசாரிணாம் ததேது அரிகாலஸ்ய கரிகாலஸ்ய சாசனம். கரிகாலன் இதில் தன்னை அரிகாலனாகிய கரிகாலன் என்கிறான். அரி என்றால் விரோதி என்ற அர்த்தம். விரோதிகளுக்கு யமனாக இருக்கின்ற வீராதி வீரன்தான் அரிகாலன். சரி, கரிகாலனுடைய அந்த விரோதிகள் யார்? வேத சாஸ்திர மார்க்கத்தை அனுசரிக்காதவர்கள் அனைவரும் தான் அவனுடைய விரோதிகள். வேத சாஸ்திர வழியில் செல்கிறவர்களை ரட்சிக்க வேண்டும் என்பதே கரிகாலனின் சாஸ்திரம். பிரசித்தி பெற்ற நம்முடைய தமிழ் மன்னர்கள் வைதிக மதத்தை மனமாற வளர்த்தார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என்றே ஒரு சங்ககால அரசனுக்கு பெயர் இருக்கிறது. வழுதி என்றால் பாண்டியராஜா. பிற்காலத்தில் கல்வெட்டுகளில் எங்கு பார்த்தாலும் தமிழரசர்கள் வேத வித்துக்களுக்கு வரியில்லாத இறையிலியாக நிலத்தை சாசனம் செய்தது தெரிகிறது. நான்மறைகளின் வளர்ச்சிக்காகவே தானமாக வழங்கப்பட்ட பல கிராமங்கள் சதுர்வேதி மங்கலம் என்ற பெயரில் உள்ளன. வெளிதேசத்து விஷயம் ஒன்று புதிதாக நம் ஊருக்கு வந்தால் அதற்கு உள்ளூர் பாஷையில் வார்த்தை இருப்பதில்லை. வெளிநாட்டிலிருந்து நம் தேசத்துக்கு வந்த ரேடியோ, டெலிஃபோன், பஸ் முதலியவற்றுக்கெல்லாம் நம் பாஷையில் வார்த்தை இல்லை. பிற்பாடு இப்போது இவற்றுக்கும் ஏதேதோ புரியாத பாஷையில் வார்த்தைகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அது பழக்கத்தில் சரளமாக வரமாட்டேன் என்கிறது. வேதம், யாகம் முதலேன சிலர் சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டின் ஆதிநாகரிகத்துக்கு புறம்பாக பிற்பாடு வந்தவை என்றால் யாகம், வேதம் முதலிய பதங்களுக்கு சரியான தமிழ் வார்த்தை இருக்க முடியாது. ஆனால் மிக மிக பழைய தமிழ் இலக்கியங்களிலேயே வேதம் என்பது மறை என்றும் யாகம் என்பது வேள்வி என்றும் புகழ்ந்து பேசப்படுகின்றன. இவை மிகவும் அர்த்த புஷ்டி நிறைந்த பதங்கள் என்பதை சமஸ்கிருத பண்டிதர்கள், தமிழ் புலவர்கள் இருவருமே ஒப்புக்கொள்வார்கள். வேட்டலிலிருந்து வேள்வி வந்திருக்கிறது. எல்லா தர்மத்துக்கும் வேறான வேதம் வேறை போலவே வெளியில் தெரியாமல், அதாவது எல்லோரிடமும் புழக்கத்துக்கு வராமல், அதை ரட்சிப்பதற்கான கடும் நியதிகளை பின்பற்றும் சிலரிடமே மறைந்து இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த கருத்தை சொல்லும் வார்த்தை தான் மறை. வைதிக பண்பாடும் யஜ்ஞ அனுஷ்டானமும் தமிழ்நாட்டில் ஊறி போயிருந்தாலொழிய அந்த நாகரிகத்தை காட்ட இத்தனை அழகான சொந்த மொழி வார்த்தைகள் உண்டாகி இருக்க முடியாது. வேதத்தை எழுதி வைத்து படிக்காமல் தலைமுறை தத்துவமாக வாயால் சொல்லி காதால் கேட்டே கற்க வேண்டும் என்பதற்காக தமிழில் எழுதாக்கிழவி என்ற பெயரும் வேதத்துக்கு உண்டு. கேள்வியிலேயே பாடம் பண்ணுவதால் தான் வேதத்துக்கு சமஸ்கிருதத்திலும் ஸ்ருதி என்று பெயர். மறை என்பதை போல வேத ரட்சணத்தை பளிச்சென்று சொல்கிற நேர்வார்த்தை சமஸ்கிருதத்திலேயே இல்லை. வேதத்தின் ஆறு அங்கங்களுக்கு ஷடங்கங்கள் என்று பெயர். அதிலிருந்துதான் மத சம்பந்தமான எந்த காரியத்தையும் சடங்கு என்று சொல்கிற வழக்கம் வந்திருக்கிறது. வைதிக அனுசரணையே தமிழ்நாட்டின் தொன்று தொட்ட பழக்கம் என்பதற்கு இதெல்லாம் உதாரணங்கள். தமிழ்மறை என்று சொல்கிற குறள் முழுக்க முழுக்க வைதிகமானதே என்பது என் அபிப்பிராயம். வைதிக சமயத்தில் பித்ருக்களுக்கு தான் முதலிடம், அப்புறம்தான் வேத யஜ்ஞம். பித்ருக்களை குறித்த தர்ப்பணமும் திவசமும் செய்த பின்தான் வேத பூஜை செய்ய வேண்டும். அதே வரிசையில் திருவள்ளுவரும் சொல்கிறார், தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. பித்ருக்கள், அதிதி, சுற்றத்தார்கள், தான் என்ற ஐந்து பேரையும் போஷிக்க வேண்டும் என்கிறார். முதலில் பித்ருக்களான தென்புலத்தாரை சொல்லி அப்புறம் தெய்வத்தை சொல்கிறார். யமனுடைய திக்கான தெற்கில் பித்ருக்கள் இருப்பதாக வைதிக நம்பிக்கையிலேயே மூதாதையர்கள் தென்புலத்தார் என்கிறார்கள். இந்த ஐந்து பேருக்கும் பாகம் பிரித்து தருவது நாமாகச் செய்வது. இது தவிர ராஜ ஆக்ஞையாக விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கு வரியாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. வரி போக மீதமுள்ளதை மேலே சொன்னபடி ஐந்தாக பிரிக்க வேண்டும். தனக்கு என்று அதில் ஒரு பங்குதான் வைத்துக் கொள்ளப்படுகிறது. பித்ருக்களை உத்தேசித்து சிலருக்கு அன்னமாக ஒரு பங்கு போகும், கோயில்களுக்கு ஒரு பங்கு போகும், விருந்தாளிகளுக்கு ஒரு பங்கு போகும், வசதியற்ற உறவுக்காரர்களுக்கு ஒரு பங்கு போகும். பாக்கி ஒரு பங்குதான் ஒருத்தனின் சொந்த குடும்பத்துக்கு. வைதிகமும் வள்ளுவரும் விதிக்கிற இந்த தர்மத்தை விட பெரிய சோஷலிசம் எதுவும் இல்லை. தனக்கென்று மட்டும் வாழாமல் லோகோபகாரமாக வாழ்க்கை நடத்த வேண்டும் என்கிற தியாகம்தான் வைதிக மதத்தின் அஸ்திவாரம். திருவள்ளுவரும் இதைத்தான் சொல்கிறார். தமிழ் மறையான குறளும் சரி, மற்ற தமிழ் நீதி நூல்களும் சரி, மறையின் மரபில் வந்தவைதான். திருவள்ளுவர் வைதிகத்தைத்தான் சொன்னார். ஔவையார் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்பதாக உபதேசத்தை ஆரம்பிக்கும் போதே வேதாத்தியனம் ஒரு நாள் கூட நடைமுறை பெறாமல் இருக்கக்கூடாது என்கிறாள். ஆழ்வாத ஆழ்வார் ஆதிகளும் சைவ திருமுறைக்காரர்களும் எங்கே பார்த்தாலும் வேதியா வேதகீதா சாந்தோகன் கான் பௌளியன் கான் என்றெல்லாம் வேதங்களையும் அவற்றின் சாகைகளையும் சொல்லியே பகவானை ஸ்துதிக்கிறார்கள். க்ஷேத்திர வர்ணனைகளெல்லாம் ஊர் முழுக்க ஹோமப்புகை சூழ்ந்திருந்தது. வேத சப்தம் ஒரே கோஷமாக பரவி இருந்தது என்று அவர்கள் சொல்லாமல் இருந்ததில்லை.
இந்த தமிழ்நாட்டில் வேத பாடசாலைகளை வைத்து நடத்துவதில் பிராமணர் அல்லாதார் செய்திருக்கிற கைங்கரியம் கொஞ்ச நஞ்சமல்ல. நிலமாகவும் பணமாகவும் வாரி கொடுத்து இந்த பெரிய தர்மத்துக்கு பரம உபகாரம் செய்திருக்கிறார்கள். இப்போதும் கூட ஏதோ அரசியல் காரணங்களுக்காக அவைதிகமான நாஸ்திகமான அபிப்பிராயங்கள் கொஞ்சம் தலை தூக்கி இருந்தாலும் மொத்தத்தில் தமிழ் ஜனங்களுக்கு உள்ளூர வைதிக ஸ்ரத்தையும் பழைய சாஸ்திர ஏற்பாடுகளில் பக்தி விசுவாசமும் போகவே இல்லை என்பதுதான் என் அபிப்பிராயம். அவர்களுடைய அன்புக்கு பாத்திரராகிற மாதிரி பிராமணர்கள் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஆச்சார அனுஷ்டான சீலர்களாக ஆகிவிட்டால் இங்கே வேத ரட்சணம் நிரம்பவும் நன்றாக நடந்துவிடும் என்பதே என்னுடைய நம்பிக்கை. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.